அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. நடந்து கொண்டிருக்கிற விஸ்வாவசு வருஷத்தில் ஐப்பசி மாதத்தில், அதுக்கு இன்னொரு பேர் துலா மாதத்தில், இந்த மாதம் அதாவது ஆங்கில தேதி பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் உண்டான ஐப்பசி மாதத்தில் நேயர்களுக்கு ஓரொரு லக்னத்தவருக்கும் என்னென்ன பலன்கள் நடக்க காத்திருக்கிறது என்பதை ஒரு சுருக்கமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். Rainbow three sixty நேயர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கும் இதில் நிச்சயமாக சில நல்ல பலன் கிடைக்க பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. இப்போது லக்ன வாரியாக சில ப ஒவ்வொரு லக்னத்துக்கும் உண்டான பலன்களை கூற ஆரம்பிக்கிறேன். அதுக்கு முன்னோட்டமாக துலா மாதம் காலபுருஷனுக்கு அது ஏழாவது ராசியில் சூரியன் நிற்கிற பொழுது அதுக்கு துலா மாதம்னு சொல்கிறது, ஐப்பசி மாதம்னு சொல்கிறது. இதில் முக்கியமாக என்னென்ன பெருமைகள் இது மற்ற எல்லா மாதங்களை காட்டிலும் சிலது அயன அயன மாத சூரியனுடைய அயன கதியினால் பெருமைப்படுகின்றன. மகர மாதம், கடக மாதம், அது மாதிரி இந்த துலா மாதமாகப்பட்டது சில வகைகளில் பெருமை மிக்கதாக இருக்கும். முதல்ல துலா மாதம்னு நினைவுக்கு வருவது என்ன அப்படி சொன்னால், காவேரி தீர்த்த ஸ்நானம் அப்படின்னு சொல்கிறது. மனிதன் தன்னுடைய அறியாமலோ அறிந்தோ செய்யக்கூடிய பாபங்களை போக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த தீர்த்த யாத்திரையினால் போக்கிக் கொள்ளுகிறான். அப்படி இருக்கிற போது இந்த தீர்த்த யாத்திரைக்கு முக்கியமாக இந்த மயிலாடுதுறை மட்டும் ஏன் விசேஷமாக சொல்லப்படுகிறது என்றால், மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய துலா கட்டம் அந்த இடத்துல ஸ்நானம் பண்ணோம்னா அதற்கு சில சங்கல்ப விதிமுறைகள் எல்லாம் இருக்கிறது. அந்த அன்றைய திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம், இந்த பஞ்ச அங்கங்கள் அடங்கிய தினத்தை சொல்லி தனக்கு என்னென்னவெல்லாம் வாழ்க்கையில் பாபங்கள் தீர வேண்டியது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி சங்கல்பம் பண்ணி அதை மூன்று முறை முக்கிய ஸ்நானம் பண்ணுவார்கள். உடுத்திய வஸ்திரத்தோடு ஸ்நானம் பண்ணணும். அதுக்கு பேர் சசேல ஸ்நானம்னு பேர். இந்த ஸ்நானத்தினால நம்ம எதிர்பார்க்குற சில பாபங்கள் போக ஒரு வாய்ப்பு தேடி கொடுத்துருவார்கள் நம் முன்னோர்கள். இதில் ஒரு முக்கியமான நிகழ்ச்சி என்ன என்றால், இந்த குறிப்பிட்ட இந்த துலா மாதம், இந்த ஐப்பசி மாதத்தில் மட்டும் அநேக கோடி தீர்த்தங்கள் எல்லாம் அங்கே வந்து கங்கை உள்பட இந்த மாபெரும் துலா கட்டத்தில் வந்து காவேரி கரையில் சங்கமிக்கிறார்கள். அப்போ ஒரு முறை ஸ்நானம் பண்ணால் எவ்வளவு நமக்கு பலன் கிடைக்கும் யோசனை செய்து பார்கள். முன்னோர்கள் எல்லாம் தீர்க்கதரிசிகள், அவ்வளவு கண்டுபிடிச்சு நமக்கு சனாதன தர்மத்தை பேணி காக்க வழி சொல்லி கொடுத்துருக்கிறார்கள். அதனால் முடிந்தால் நீங்களும் அங்கே பயணித்து துலா ஸ்நானத்தை நிறைவேற்றுவீர். இதில் இன்னொரு ஒரு வாய்ப்பும் கொடுத்துருக்கு. இந்த முப்பது நாளில் முப்பது நாளில் இன்னும் ஒரு வாய்ப்பு கடைசியில் கொடுத்துருக்கு. போக முடியாதவர்கள் ஏதாவது ஒரு சூழ்நிலையால் உடல் கோளாறோ கோளாறோ அல்லது வேறு எந்த சூழ்நிலை போகாத முடியவர்கள் ஐப்பசி மாதத்தில் கடைசி நாள் அன்று, அதுக்கு பேர் முடவன் முழுக்கு அப்படின்னு சொல்கிறது வழக்கம். அன்றைக்காவது போய் குறைந்தபட்சம் படியில் உட்காந்து அந்த ஜலத்தை எடுத்து புரோட்சணம் பண்ணிட்டாவது வாங்க. அது சில பேருக்கு சில மந்திரங்கள் தெரியும், சில பேருக்கு அந்த சாதாரணமாகவே அங்கு அன்றைய தினம், கிழமை, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம், இந்த ஆண்டினுடைய பெயர், இதை மட்டும் மனதில் நினைத்து கொண்டு சூரியனை பார்த்து முக்கிய ஸ்நானம் செய்தால் நிச்சயமாக பலன் உண்டு. இது துலா ஸ்நான கட்டம் மிக ஒரு சுலபமான முறையில் சிம்பிளாக இப்படி பண்ணலாம். இது அதிகம் இதை பற்றி விழாவாரியாக தெரிஞ்சுன்னா துலா காவேரி புராணம் என்று நூல் இருக்கிறது, படித்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம், அல்லது தெரிந்தவர்களிடம் கேட்டுக்கொள்ளலாம். இப்பொழுது நம்ம ஓரொரு லக்ன வாரியாக பலன் உரைப்பதற்கு வருவோம். அதிக அளவு மூளை பலம் கொண்ட மிதுன லக்ன அன்பர்களே, இந்த மிதுன லக்னம்னு ஒன்று ஞாபகம் வருது. புதனுக்கு பேர் அறிவுஜீவி, அது புத்திசாலித்தனம். அதனால தான் மிதுனத்தை என்ன சொல்லுவாங்க, ஸ்கூல் ஜோன். அறிவு பள்ளிக்கூடத்திலேருந்து ஆரம்பிக்கிறது, அதனால் அதுக்கு பேர் ஸ்கூல் ஜோன். புதன் ஆயக்கலைகளில் ஆயக்கலைகள் அறுபத்தி நாலுக்கும் வல்லவன் புதன். தர்க்கவாதத்தில் வல்லவன். அதனால் இந்த மிதுன லக்னத்தில் அது மட்டுமல்ல, அது முக்கியமாக இயலிசை நாடகத்தில் பலம் பெற வேண்டும், பூர்ண பலம் பெற வேண்டும் என்றால் புதனுடைய அனுகிரகம் வேணும். அந்த மிதுனம் அதை சுட்டி காட்டும். இது ஆரம்ப நிலை தான் அது புதன். அதனால் அந்த அளவுக்கு திறமையும் புத்திசாலியும் தர்க்கவாதமும் ஒருங்கே அமைய பெற்ற புதன மிதுன லக்ன அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஐப்பசி மாத கோச்சார ரீதியாக உண்டான சில பலன் பலன்கள் சிலவற்றை உங்களுக்கு கூறுகிறேன். இப்போ வாக்குஸ்தானத்தில் குரு லக்னத்தில் இருந்தவர் இப்போ வாக்குஸ்தானத்துக்கு வந்து விட்டார். ஏற்கனவே தொழில் ஸ்தானத்தில் சனி அழகாக சஞ்சாரம் பண்ணுறார். குருவோட சம்பந்தம் பெறும்போது இதுவரை தொழில் ரீதியாக சுணக்கமாக இருந்த தொழில் இந்த மாதம் முன்னேற்றத்திற்கு வித்து என்றே சொல்லலாம். பணப்பழக்கம் மிகவும் அதிகரிக்கும் மாதம். குரு பணக்கார கிரகம், பெருமளவில் பணப்பழக்கம் இருக்கக்கூடிய மாதம், குறிப்பாக இந்த மிதுன லக்ன அன்பர்களுக்கு. மாணவர்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூவில் எதிர்பார்த்தபடி மிக பிரபலமான கம்பெனிகளிலிருந்து வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இந்த மாதம் உண்டு. வெளியூர் சென்ற கணவரோ மனைவியோ வந்து சேர வேண்டிய ஒரு சூழ்நிலை நல்ல விதத்தில் உருவாகும். தகப்பனாரால் பெரிய ஆதாயம் நேரிடலாம். பூந்த வீடு அல்லது பெற்றோர் வீடு இவர்கள் மூலமாக ஆதாயம் பெருகும். பாட்டு, சங்கீதம், கச்சேரி இவற்றில் மாணாக்கர்கள் நல்ல தேர்ச்சி பெறுவர் என்றே கூறலாம். தொழில் ஸ்தானத்தில் சனி, பாக்யபாவத்தில் காற்று ராசியில் ராகு சஞ்சரிப்பதால் ராகுக்கு வீடு தந்த சனிக்கு குரு சம்பந்தம் பெறுவதால் திடீரென வேலை செய்யும் மேலிடத்த மேலிடத்தாரால் அனுகூலம் ஏற்பட்டு உத்தியோக உயர்வு பெறுவர் என்பதில் சந்தேகமில்லை. அதே போல கோச்சாரம் அனுகூலம் இல்லாத ஒரு சூழ்நிலையில் என்ன காரணம்? மிதுனலக்கணத்துக்கு பிதிர்பாவத்தில் ராகு அமர்ந்திருக்கார்.
அதுக்கு வீடு தந்த கிரகம் பித்திருக்காரகன் சூரியனுக்கு அட்டம சஷ்டாட்டமத்தில் சனி அமர்ந்திருக்கிறதுனாலே தகப்பனாருக்கு ஏதாவது திடீர் உடல் அசௌகரியம் ஏற்பட்டு மருத்துவ செலவு ஏற்படலாம். நூதன வியாபாரம், பேர வியாபாரம், யூக வியாபாரத்தில் ஈடுபட்டு அதிக லாபம் பெறக்கூடிய சூழ்நிலை இந்த லக்னத்தாருக்கு ஏற்படும் இந்த மாதத்தில். மிதுன லக்ன அன்பர்களே, புத்திரஸ்தானத்தில் கோள்கள் வலுத்து புத்திரக்காரன் குருவும் நல்லதோர் அமைப்பில் இருக்கிறபடினாலே புத்திர யோகாரனுடைய சம்பந்தம் ஏற்பட்டதினாலே ஒரு சிலர் நீண்ட காலமாக எதிர்பார்த்து வந்த புத்திர பேறு வெற்றியுடன் அமைய நல்ல செய்தி கிடைக்க இம்மாதம் கேரண்டி தருகிறது. நன்றி, வணக்கம், சுபம்.